கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். சங்கீதம் 30:11. பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்வில் காணப்படுவது புலம்பலா, கண்ணீரா? கண்ணீரே எனக்கு உணவாயிற்று, அழுகையே எனக்கு வாழ்வாயிற்று என்று கதறும் தேவ பிள்ளையே, சோர்ந்து போகாதிருங்கள். உங்கள் கண்ணீரை ஆனந்த களிப்பாக மாற்றும் இயேசு உங்களுக்கு ஒரு நீரூட்டை உண்டாக்குவார். அவாந்தர வழியில் ஆறுகளையும் உண்டாக்குவார். தேவன் உங்கள் வாழ்வில் செழிப்பான நீரூற்றை உண்டாக்குவார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வனாந்தர பாதைதான், ஆனாலும் அவர்களுக்கு மன்னாவை கொடுக்கவில்லையா? காடைகளை கொடுக்கவில்லையா? கசப்பான மாறாவை மதுரமாய் மாற்றவில்லையா? செங்கடலை இரண்டாக பிளக்கவில்லையா? இவ்வளவு செய்த தேவன் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் கசப்புக்களை மதுரமாய் மாற்றப் போகிறார். பாலைவனமான உங்கள் வாழ்க்கையை சோலைவனமாக்கப் போகின்றார். கரடுமுரடான பாதையை பளிங்கு கற்களால் மாற்றப் போகிறார். அந்த தேவாதி தேவனை நம்பிக்கையோடு பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். சோர்ந்து போகாதீர்கள். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்தில் இயேசு உங்களோட கரவலத்தின் சார்பில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாளை ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதத்தின் புத்தகம் 91ஆம் சங்கீதத்தில் 14வது வசனம் வாசிக்கலாமா? அவன் என்னிடத்தில் வாஞ்சியா இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். ஆமீன், ஹல்லேலூயா. என் வாழ்க்கையிலே கர்த்தர் கொடுத்த முதல் வாக்குத்தத்தம் இதுதான். அது இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசும்படியாய் ஒரு பெரிய அனுக்கிரகத்தை கொடுத்திருக்கிறார். அவன் என்னிடத்தில் வாஞ்சியாய் இருக்கிறபடியால், இது கர்த்தரை பேசுற வார்த்தை. இதுல இந்த சங்கீதத்துல மூன்றா பிரிக்கலாம். தாவீது பேசுவது, சாலமோன் பேசுவது, இது கர்த்தர் பேசுறது. இந்த இடத்துல கர்த்தரே இறங்கி வந்து பேசுறார். என்னன்னா, தாவீது கிட்ட சொல்றாரு, சாலமோன் என்னிடத்துல வாஞ்சியா இருக்கிறான். சரி, இதை இப்படியே விட்டுருவோம். இந்த வசனத்தை எனக்காக உங்களுக்காக நம்ம எடுத்துக்கொள்ளும் போது எப்படி பேசலாம் அப்படின்னா, அவன் என்னிடத்தில், நான் அவரிடத்துல வாஞ்சியா இருக்கிறபடினால் என்னை விடுவிப்பார். ஆமென், அல்லேலூயா. வாஞ்சை அப்படின்னா என்னங்க? விருப்பம். அது வாஞ்சை எப்படின்னா விருப்பத்திற்கு ஒரு படி மேலன்னு சொல்லலாம். அந்த வாஞ்சை எப்படி இருக்கும்னா, நம்ம நார்மலா ஒரு விஷயத்தை பார்க்கறதுக்கும் ஈகரா பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? அதுதான் வாஞ்சை. அப்ப எனக்கு ஒரு விஷயத்தை குறித்து உடனே முடியணும், உடனே கிடைக்கணும், உடனே அதை செய்யணும் அப்படிங்கிறது ஒரு விதமான வாஞ்சை இல்லைங்களா? அப்படித்தான் ஆண்டவரை தேடணும்னு ஆண்டவர் விரும்புறார். அந்த வாஞ்சை வேணும் அப்படின்னா இன்னை வரைக்கும் எனக்கு அதுக்கு இல்லை. செபிக்கணும்ன்ற வாஞ்சை வரமாட்டேங்குது, வேதம் வாசிக்கணும்னு வாஞ்சை வரமாட்டேங்கிறது, ஆலயத்துக்கு போறதுக்கு எனக்கு வாஞ்சை வரமாட்டேங்கிறது, ஆண்டவரை தேடுறதுக்கு வாஞ்சை வரமாட்டேங்குது. அப்படின்னா நான் என்ன செய்யறது அப்படின்னா ஆண்டவர்கிட்ட கேட்கணும்.
ஆண்டவர் அதை தருவதற்கு வல்லமையுள்ளவர். அப்ப தேவ சமூகத்துல பரிசுத்த ஆவியானவரை நோக்கி, ஆண்டவரே எனக்கு ஜெப வாஞ்சை எனக்கு தாங்கப்பா, வேதத்தை வாசிக்கிற வாஞ்சை எனக்கு தாங்கப்பா, ஆண்டவரே உம்மை தேடுகிற வாஞ்சை எனக்கு தாங்க ஆண்டவரே, அப்பா மற்றவர்களுக்காக ஜெபிக்கிற வாஞ்சை எனக்கு தாங்கப்பா அப்படின்னு கேட்க கேட்க கர்த்தர் என்ன செய்வாரா, அதை தருவார். அப்ப சாலமோனை குறித்து கர்த்தர் இங்க என்ன சொல்றாருன்னா, அவனிடத்துல ஒரு வாஞ்சை இருக்கிறது. இன்னொருத்தர் சொல்லிதான் ஜெபிக்கிறது இல்லை, இன்னொருத்தர் சொல்றதுனால, ஒரு பிரேயர் மீட்டிங் போறதுனால, ஒருத்தர் நம்மிடத்துல பேசுவதனால ஒரு வாஞ்சை வந்து 2 நாள் 3 நாள் ஜெபிக்கிற வாஞ்சை இல்ல. அவன் பிறந்ததுல இருந்து என்னை குறித்து ஒரு வாஞ்சையோடு இருக்கிறான், அந்த வாஞ்சையை நான் அறிந்திருக்கிறேன் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென், அல்லேலூயா. அப்ப சில சமயம் மோட்டிவேஷனா சில காரியங்கள் நமக்கு நடக்கும் இல்லைங்களா? படிக்கிற பிள்ளைகளுக்கு வேலை செய்யற இடத்துல மோட்டிவேஷனா சில வீடியோஸ் சில காரியங்களை போடுவாங்க. அதை பார்த்த உடனே பிள்ளைகளுக்கு பயங்கர உற்சாகம் வந்து அந்த 1 நாள் 2 நாள் 3 நாள் அந்த வாஞ்சை விருப்பம் அதிகமா இருக்கும். பார்த்துருக்கீங்களா நீங்க? ரொம்ப அந்த வாஞ்சியோடு இருப்பாங்க. ஆனா அது ஒரு வாரம் இல்ல ஒரு 10 நாள் கழிந்த பிறகு அந்த வாஞ்சி அவர்களிடத்துல இருந்து அப்படியே குறைஞ்சிரும். திரும்பவும் என்ன செய்வாங்க, அந்த மோட்டிவேஷன் ஃபங்க்ஷன் எல்லாம் வைப்பாங்க. நீங்க அதை கேள்விப்பட்டிருக்கலாம். அப்படி வேதத்துல எதுவுமே இல்லைங்க. வாஞ்சை என்பது உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு விஷயம். அது என்ன செய்யும் அப்படின்னா அப்படியே அமர்ந்து போய் உட்கார்ந்து இருக்கும். அதுக்கு நீங்க என்ன செய்யணும்னா ஆண்டவரை பார்த்து கூப்பிடணும். ஆவியானவரை நோக்கி ஒவ்வொரு நாளும் கேட்கணும், ஆண்டவரே சாலமோனுக்குள்ள ஒரு வாஞ்சை இருந்ததுல அதை எனக்குள்ள தாங்கப்பா, நீங்களே சொன்னீங்களே அந்த வாஞ்சை எனக்குள்ள தாங்க. நான் யாரும் சொல்லாம ஜெபிக்கணும், யாரும் சொல்லாம வேதம் வாசிக்கணும், யாரும் சொல்லாம உம்மை தேடணும், அந்த கிருபை எனக்கு தாங்க அப்படின்னு நீங்க கேட்க கேட்க கர்த்தர் அதை உங்களுக்கு தருவதற்கு போதுமானவரா இருக்கிறார். அதனால மட்டும் இல்லைங்க, அப்படின்னா அந்த வாஞ்சை உங்களிடத்துல இருந்தா என்ன நடக்கும்னா விடுதலை செய்வார். ஆமென், விடுவிப்பேன் அப்படின்னு சொல்றார். அப்ப நீங்க ஏதோ ஒரு காரியத்துல விடுதலை இல்லாம இருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்துல நீங்க மாட்டிக்கிட்டு இருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்துல சிக்கல்ல இருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்துல துக்கத்தோடு இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, அந்த வாஞ்சை மட்டும், தேவனை தேடுகிற வாஞ்சை மட்டும் உங்ககிட்ட இருந்தா நிச்சயம் விடுதலை உண்டுன்னு கர்த்தர் சொல்றாரு. அப்ப இன்னைக்கு எந்த காரியத்துல விடுதலை இல்லைனாலும் நீங்க கேட்க வேண்டியது வாஞ்சையை தான். ஆண்டவரே எனக்கு ஜெபிக்க முடியல, ஜெப வாஞ்சை கொடுங்கன்னு கேட்டு பாருங்க. அது கர்த்தர் உங்க மேல ஊற்றுவார். அந்த வாஞ்சை வர வர ஆட்டோமேட்டிக்கா விடுதலை உண்டாயிடும். ஆமென். அதனால இன்றைக்கு கர்த்தர் உங்க கூட பேசியிருக்கிறார். தொடர்ந்து தியானிக்கலாம். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளில சாலமோனுக்குள்ள உண்டான அந்த வாஞ்சியை கர்த்தர் எங்களுக்குள்ள தருவீராகப்பா. ஆண்டவரே, நாங்க ஏதோ ஒரு ஜெபக்கூட்டத்துக்கு போய் ஏதோ ஒரு காரியத்தை கேட்டு நாங்க வாஞ்சிப்பதை விட நித்த நித்த நாங்க வாஞ்சையோடு உங்க சமூகத்துக்கு ஓடி போய் ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. அந்த வாஞ்சை எங்களுக்குள்ள தானாக ஊற்றெடுக்கட்டும். அந்த ஆவியானவர் எங்களுக்குள்ள இறங்கி வருவீராக. அதற்காக நன்றி சொல்லுகிறோம். விடுதலை இல்லாம இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த சத்தியத்தை கேட்கும் போதே உங்க குடும்பங்களுக்குள்ள விடுதலை இறங்கி வருவாங்க. சரீரங்களுக்குள்ள விடுதலை இறங்கி வரட்டும் நாமத்தினாலே அதை கர்த்தர் தந்து நடத்துவீராகப்பா. தொடர்ந்து கேட்க போகிற எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you all.
இன்றைய வேத வார்த்தை என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மீண்டுமாய் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு உங்களை நான் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாட்களிலும் 16ஆம் தேதி 8வது மாசம் 2025ஆம் ஆண்டு சனிக்கிழமை இந்த காலை வேளையிலும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் கொடுக்கிற ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தம் நாகூம் 1ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசிப்போமா இருந்தால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் என்று சொல்லி இந்த வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, The God is good என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, இந்த வேத வார்த்தையை நாங்கள் இந்த நாட்களிலே சற்று ஆராய்ந்து பார்ப்போமா இருந்தால் பாருங்கள், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, The Lord is good, a refuge in time of trouble. He cares for those who trust in him என்று சொல்லி இந்த நாட்களிலே வேத வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். He is always good. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நல்லவராய் இந்த நாட்களிலே இருக்கிறார். ஏனென்றால் அவர் நமக்கு ஒரு அடைக்கலமான தேவனாய் இந்த நாட்களிலே இருக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையிலே வருகிற இக்கட்டுகள், நம்முடைய வாழ்க்கையிலே வருகிற நெருக்கங்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலைகள், மனுஷர்களால் வருகிற நெருக்கங்கள், அதாவது உறவினர்களால் வருகிற நெருக்கங்கள், குடும்பத்தால் வருகிற நெருக்கங்கள், அல்லது கணவன் மனைவி என்று பார்க்கிற பொழுது கணவனால் மனைவியால் வருகிற, பிள்ளைகளால் வருகிற நெருக்கங்கள், இப்படிப்பட்ட நெருக்கங்கள் மத்தியிலும் ஆண்டவர் என்ன செய்கிறாராம்? அந்த நாட்களை பாருங்கள். அப்படி இக்கட்டுகளான சூழ்நிலையிலே நாங்கள் மனம் பதறி எதை செய்வோம் என்று சொல்லி இந்த நாட்களிலே யோசித்துக் கொண்டிருக்கிற வேளையிலே வேதம் சொல்லுகிறது, அவர் அரணான கோட்டை என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே நீங்கள் இந்த நேரத்திலே நீங்கள் அகப்பட்டிருக்கலாம், அல்லது இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கலாம். ஆனாலும் வார்த்தை சொல்லக்கூடியது என்னவென்றால், நம்முடைய தேவனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு அரணான கோட்டை என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், அந்த பகுதியை தொடர்ந்து வாசிக்கிற வேளையிலே தம்மை நம்புகிறவர்களை அவர் எப்படிப்பட்டவராயிருக்கிறாராம், அறிந்திருக்கிறாராம். அருமையான அன்பு பிள்ளைகளே, இன்னைக்கு அநேகர் இயேசு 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 என்று சொல்லி வருகிறார்கள், ஆண்டவரே என்று வருகிறார்கள். எதற்காக? ஏதாவது ஒரு காரியத்தை அவரிடத்திலே பெற்றுக்கொண்டு இந்த நாட்களிலே அடுத்த நிமிஷம் ஆண்டவரே உம்மை தெரியாது என்று சொல்லி இந்த நாட்களை விட்டு விடுவார். ஆனாலும் என்னுடைய ஆண்டவர் இந்த நாட்களிலே முதலாவது அவர் தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் என்றுதான் இந்த வேதப்பகுதி சொல்லுகிறது. அப்படியானால் அவரை நாங்கள் என்றென்றைக்கு ஒரு முழு விசுவாசத்தோடு முழு மனதோடு இந்த நாட்களை அவரை நம்பி நடக்கிறோமோ அவர் நம்மை அறிந்திருக்கிறார். மனுஷன் நம்மை அறிந்து கொள்ள முடியாது. ஒரு தாய் ஒரு தகப்பன் பிள்ளைகளை அறிந்து கொள்ள முடியாது, அல்லது ஒரு கணவன் மனைவியை அறிந்து கொள்ள முடியாது, அல்லது இந்த நாட்களை மனைவி கணவனை அறிந்து கொள்ள முடியாது. ஆனாலும் கர்த்தர் நம்மை, வேதம் சொல்லுகிறது, அவர் நம்மை அறிந்திருக்கிறார் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான அன்பு பிள்ளைகளே, இந்த நல்லவராயிருக்கிற கர்த்தரை நாங்கள் ஏன் நோக்கி தேடக்கூடாது? நம்முடைய இக்கட்டு நாளிலே அவர் நமக்கு அரணான கோட்டையா இருக்கிறவரை ஏன் நாங்கள் நோக்கி பார்க்க கூடாது? ஏன் அவருடைய நாமத்தை நாங்கள் உச்சரிக்க கூடாது? இயேசு என்ற நாமத்தை நாங்கள் உச்சரிக்கிற வேளையிலே நம்முடைய இருதயத்திலே ஒரு தெய்வீக சமாதானம் உண்டாகும். சத்ரு அந்த வார்த்தைகளை கேட்டவுடனே நடுங்குவான், வந்துவிட்டார், அவர் வந்துவிட்டார் என்று சொல்லி இந்த நாட்களிலே அவன் தன்னுடைய மூட்டையெல்லாம் கட்டி கொண்டு இந்த நாட்களை போய்விடுவான். அருமை பிள்ளைகளே, இந்த நாளிலும் நாங்கள் கர்த்தரை இந்த நாட்களிலே நம்புவோம். அவர்தான் நமக்கு இக்கட்டு நாளிலே அரணான கோட்டையாயிருக்கிறார், மனுஷன் அல்ல. அருமையான அன்பு பிள்ளைகளே, இந்த வாக்குத்தத்தங்களை கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் உங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கிற இக்கட்டுகள் நீங்க வேண்டுமா இருந்தால் அவர் உங்களுக்கு அரணான கோட்டையா இருக்கிறபடியினால் அவரை நம்புங்கள். ஏனென்றால் அவர் உங்களை அறிந்திருக்கிறார். இந்த வாக்குத்தத்தம் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும் என்று நான் விசுவாசிக்கின்றேன். நீங்கள் அவரை நம்புகிற வேளையிலே உங்களை எதிர்க்கிற, உங்களை சூழ்ந்திருக்கிற சத்துருக்கள் எல்லாம் இந்த நாட்களிலே உங்களை விட்டு விலகியோடும். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக என்று இந்த வாக்குத்தத்தத்தினூடாக ஆசீர்வதித்து வாழ்த்துகிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக.